வழிகாட்டுதலின்படியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற செயற்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் டி ராஜேந்திரன் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஏற்கனவே பூத்து வாரியாக வீடு வாரியாக நிறைவு பெறுகின்ற நிலையில் இருக்கின்றன. அந்த பணிகளை சிறப்பாக செய்த பகுதி நகர ஒன்றிய பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றியை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டாயிரத்திற்கு மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் புதிய உறுப்பினர் சேர்க்கை அந்த நிகழ்வை தொடங்க வைக்கக்கூடிய ஒரு மகத்தான பணியை விரைவில் கழகத் தலைவர் அவர்கள் தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். தலைவர் அவர்கள் தொடங்கி வைத்த பிறகு நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குச்சாவடிகளிலும் மிக விரைவாக சிறப்பாக அனைத்து வீடுகளுக்கும் நேரில் சென்று ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பின் மூலமாக உறுப்பினர் சேர்க்கக்கூடிய பணிகள் குறித்த ஆலோசனை கூட்டமாக இந்த செயற்குழு கூட்டம் அமைந்து குறுகிய நாட்களில் உறுப்பினர் சேர்க்கையை சிறப்பாக நடத்தி முடித்தோம் என்ற அந்த அடிப்படையில் நாம் பணிகளை ஒருங்கிணைத்து செயல்படுத்திட வேண்டும். எனவே வந்திருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், நகர கழகத்தினுடைய செயலாளர்கள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்த பிறகு இறுதியில் அது குறித்து நாம் அனைவரும் கலந்து ஆலோசித்து இந்த நிர்வாகிகளில் பகுதி செயலாளர்களோ அல்லது நகர செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ பேரூராட்சி செயலாளரோ தங்களுடைய கருத்துக்களை சொல்ல விரும்புகின்றவர்கள் தங்களுடைய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் வழங்கலாம். அனைவருக்கும் நன்றி.